குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனி பகவான் வக்ர கதி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலம். எப்போ நிவர்த்தி ஆகுது அப்படின்னா நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ இந்த சனி வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழல்ல சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கூடவே உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை மையப்படுத்தி உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை வைத்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன பலன் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் கிளியராக அந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஸோ தொடர்ந்து பொறுமையாக அந்த பதிவை கேளுங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. முதல்ல சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அஷ்டமச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த அஷ்டமச்சனி ஆல்ரெடி ராசிக்குள்ள கேது ஏழாம் இடத்துல ராகு, குருவும் ராசிக்கு பதினோராம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நன்மை தான். இருந்தாலும் அந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிறது கொஞ்சம் நெருடலாகவே இருந்திருக்குது. தொழில், பொருளாதாரம், குடும்ப அமைப்புகளில், உறவுகளுக்குள்ள, கணவன் மனைவி அமைப்புகளில், நண்பர்களுக்குள்ள எல்லா இடத்துலையுமே வந்து நம்மளுக்கு ஒரு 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 பாசிட்டிவான ஒரு விஷயம் நடக்கலை, எல்லாமே ஏற்கு மாறாவே நடந்துட்டு இருக்கு. நம்ம ஒன்று நினைச்சா தெய்வம் ஒன்று நினைக்க அப்படின்ற மாதிரியான பலவிதமான கேள்விகள் மனசுக்குள்ள இருந்துட்டு இருக்குது சிம்ம ராசிக்கு. இதெல்லாம் எப்போ நான் தீரும், இல்லை இன்னும் பிரச்சனைகள் அதிகமாயிட்டே தான் இருக்குமா, எல்லாத்தையும் என்னால் சமாளிக்க முடியுமா, இந்த மாதிரியான நிறைய நெரு நெருடல்கள் வந்து சிம்ம ராசிக்கு இருந்துட்டு தான் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே டோட்டலாக மாறப்போகுதுங்க. உங்களுக்கு டோட்டலாக மாறப்போகுது. இந்த அஷ்டமச்சனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த சனி பகவான் வக்ரம் அடைகிறார் பாருங்க. ஸோ அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஆறாம் அதிபதி எட்டுல இருக்கிறது நன்மை. அதே போல ஏழாம் அதிபதி எட்டுல இருக்கிறதும் கணவன் மனைவி நண்பர்கள் பார்ட்னர்ஷிப்ல எல்லாம் தொந்தரவு. இப்போ அந்த கிரகம் வந்து வக்ரமாகுது, சனி பகவான் வக்ரமாகுது. சனி பகவான் வக்ரம் அப்படிங்கிறது ஏதோ பத்து வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிற விஷயமெல்லாம் கிடையாதுங்க. வருடத்துல நாலரை மாசம் சனி வக்ரமா தான் இருப்பார். மீதி ஏழரை மாசம் தான் நேர்கதியில் இருப்பார். அதுலயும் பாருங்க, சனிக்கு ஏழரை மாசம் தான் நேர்கதி அப்படின்னு வருது பாருங்க. ஸோ அப்போ எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இதற்கு முன்னாடி நீங்க என்னென்னவெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ, எதுலாம் உங்களுக்கு ஸ்ட்ரகிளா இருந்ததோ, எல்லா விஷயத்திலையும் ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறத தரக்கூடிய ஒரு அமைப்பா வந்துடுது.
முக்கியமாக வேலை கிடைக்கல, வேலைக்காக துளாவிட்டு இருக்கீங்க, நிறைய பக்கம் சர்ச் பண்ணுறீங்க, நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டீங்க, நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டீங்க, ஆனால் எதுலேயும் ஒரு சக்ஸஸ் கிடைக்கல, ஒரு வெற்றி கிடைக்கல அப்படின்னு மனசு உடைஞ்சு போய் நிற்கக்கூடிய சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல செய்தி என்னென்னா, நல்ல தொழில தொழில் வாய்ப்புகள் எல்லாம் அமையுது. தொழில் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிற தொழிலில் நல்லா வியாபாரம் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்குது. நிறைய கஸ்டமர் ஃப்ளோ உண்டாகுது. வேலை இல்லாத சிம்மராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்துது. இதற்கு முன்னாடி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு உண்டான நியாயமும் உங்களுக்கு உண்டான வெற்றியும் அந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அது ஏற்படுத்துது இந்த வக்ரச்சனி. இந்த சனி எட்டாம் இடத்துல இருந்தா பத்தாம் இடத்தை பார்வை செய்வார். அதே நேரத்தில் இரண்டாம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் அந்த சனி பகவான் பார்ப்பார். இப்போ அந்த சனி பகவான் இரண்டு ஐந்து பத்தாம் பாவங்களை பார்க்கறதுனால இதற்கு முன்னாடி பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை சந்திச்சிருப்பீங்க. ஈவன் அவர் அஷ்டமத்தில் இருந்தாலும் இந்த ரெண்டு அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு பத்து எட்டு தொடர்பு வர்றங்காட்டி தான் பொருளாதார நெருக்கடிகள், வேலையில் அழுத்தங்களை எல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் இப்போ அவர் வக்ரமாயிடுறாரு. வக்ரமாகும் போது பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் விரிவடைவதற்குண்டான வாய்ப்புகளை அதிகமாக சொல்கிறது. அப்போது ஒரு தொழிலை டெவலப் பண்ணணும், ஒரு தொழிலை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னா அதற்கு ஒரு காலகட்டம் வேணும் இல்லையா? ஸோ அந்த காலகட்டம் இந்த காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. அதே நேரத்தில் அதே நேரத்தில் நிறைய நம்ம பார்த்துருப்போம், அஷ்டமச்சனியில் தொழில் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, தொழிலில் கஷ்டம் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க பண்ணுறாங்க, நல்லா தான் இருக்குது அப்படின்னா அவங்க கரெக்டாக சனி வக்ரமாகும் போது ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அதை அந்த பீரியடை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இதுக்கு முன்னாடி தொழில் எவ்வளவு டவுனாக இருந்தாலும் இனிமேல் சிறக்க போகுது. தொழில் இல்லை, வேலை இல்லை, எல்லாமே சொல்கிறேன் நான். வேலை இல்லாதவங்களுக்கும் வேலை கிடைக்குது, எல்லாமே உங்களுக்கு ஃபேவர் ஆக போகுது. உங்களுடைய ஜீவனம் சார்ந்த விஷயங்கள்ல, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்துக்குள்ள நிறைய கஷ்ட நஷ்டங்கள், உறவுகளில் நிறைய வெறுப்புகள், நிறைய சங்கடங்கள், சச்சரவுகள் எல்லாமே பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ அந்த குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்குது. உங்களுடைய பேச்சுக்கு இதுக்கு முன்னாடி நல்ல வேல்யூ இல்லாமல் மதிப்பு இல்லாமல் இருந்துட்டு இருந்தது. இப்போ அந்த பேச்சுக்கு மதிப்பு கிடைக்க ஆரம்பிக்குது. என்னென்னவெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக நடக்கணுமோ குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள்ல அதெல்லாம் நடக்க போகுது. இவ்வளோ சம்பாரிச்சும் கையில் பத்து பைசா மிச்சம் பண்ண முடியலன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க இல்லையா? மிச்சம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஒரு ஒரு கதவை, அதாவது சேமிக்கக்கூடிய வாழ்க்கை கதவை இந்த சனி பகவான், வக்ர சனி பகவான் ஓப்பன் பண்ண போகிறாரு. அது ஒரு நல்ல விஷயம். அதே நேரத்தில் கடந்த ஆறு ஏழு வருஷமாக வரன் பார்த்துட்டே இருக்கோம், வரன் அமையவே இல்லை, ஒரு நல்ல பெண்ணோ ஒரு நல்ல ஆணோ நம்மளுக்கு கிடைக்க மாட்டுறாங்க. ம் நம்மக்கிட்ட எல்லா விஷயங்களும் இருக்குது, இருந்தாலும் பொருளாதார ரீதியாக எல்லாமே இருந்தாலும், வீடு சொத்து சுகம் இருந்தாலும், உடல் ஆரோக்கியம் எல்லாமே இருந்தாலும் அந்த வரன் அப்படிங்கிறது அமைய மாட்டேது. ஏதோ தட தடையாயிட்டே இருக்கு அப்படின்ட்டு இருக்குது இல்லையா? குடும்பம் அமைகிறது ஏதோ தடையாயிட்டே இருக்குது அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போ அந்த குடும்பம் அமையிறதுக்கான தடைகள் விலக்கப்படும். நம்ம எதிர்பார்க்க மாட்டோம் இப்படி ஒரு சூழ்நிலையில் இப்படி ஒரு நம்மளுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நடந்துடும். டக்குன்னு இந்த நாலு நாலு நாலரை மாதத்துக்குள்ளே ஒரு வரன் ஓகே சொல்லிடுவாங்க, ஓகே ஆகிடும். அடுத்தது பார்க்கலான்னு முடிவு பண்ணுவோம். அந்த விஷயங்களும் நடக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக அது நடக்கவும் ஆரம்பிச்சிடும். ரொம்ப திருப்தியாக நம்ம அதை உணர முடியும். எஸ், ஆமாம், கல்யாணம் நடந்துருச்சு, நம்மளுடைய குடும்பம் விருத்தி ஆயிடுச்சு அப்படின்னு. சரி, குடும்ப விருத்தி ஆகிறதுக்கு கல்யாணம் மட்டும் பண்ணால் போதுமா, இல்லை குழந்தை பேர் அப்படிங்கிறது ஒன்று வேணும் இல்லையா? குழந்தை பேரு கிடைக்கிறதுக்கு அற்புதமான காலகட்டம் சிம்மராசி அன்பர்களுக்கு. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு சனியினுடைய வக்ர சனியினுடைய பார்வை இருக்கு. அப்போ அது குழந்தை பேரை தடை தானே செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா குருவோட பார்வையும் அங்கே அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுது. ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வையும் சனி பார்வையும் இருக்கிறதுனால குருவும் சனியும் காலபுருஷனுக்கு தர்ம கர்மாதிபதிகள். அப்போ தர்ம கர்மாதிபதி இணைந்து ஐந்தாம் பாவத்தோட தொடர்பு வரும்போது கர்ம புத்திரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துடுது. அப்போ நம்மளுக்கு ஆண் வாரிசு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இந்த வக்ரச்சனி உறுதிப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டு தசா புத்தி அந்தரம் பிராண தேக சூட்சம் எப்படி இதுனா ரெண்டு அஞ்சு சம்மந்தப்பட்டு தசாபுத்திகளா வந்துருச்சு, அந்தரமா வந்துருச்சு அப்படின்னா இந்த காலகட்டம் கரு உண்டாகிறதுக்கு, அது ஆண் வாரிசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஆல்ரெடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா எனக்கு இந்த டேட் கொடுத்துருக்காங்க, அதாவது ஜூலை டு நவம்பர் இருக்குதுன்னா உங்களுடைய அமைப்பின்படி பார்க்கும்போது ஆண் வாரிசுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். ஸோ இப்படி ஒரு கால சூழ்நிலை இருக்குது, உங்களுக்கு சரியாக பயன்படுத்திக்கோங்க. அட்டமத்தில் சனி இருக்கிறதுனால எந்த விஷயத்துலையும் பயம் பதட்டம் இருந்துட்டு இருக்குது. அந்த பயம் பதட்டம் இல்லாமல் உங்களுடைய காரியங்களை துணிஞ்சு செய்யுங்க. கண்டிப்பாக செய்யக்கூடிய காரியங்கள், உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக நடந்தேறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. நம்ம வரக்கூடிய ஜூன் மாதம் மூன்றாம் தேதி இலவசமாக அடிப்படை வகுப்பு எடுக்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். இதுக்கு முன்னாடி பல்வேறு வகுப்புகள் எடுத்திருக்கோம். எல்லாமே அது பெய்டு வகுப்பாக தான் இருந்தது, பெய்டு கிளாஸாக தான் இருந்தது. இப்போ ஃப்ரீயாக எடுக்கலாம் அப்படின்ற ஒரு உந்துதல் நிறைய நண்பர்கள் கேட்டதுக்கு நாங்கள் வரக்கூடிய மூன்றாம் தேதி ஜூன் மாதம் அடிப்படை வகுப்பு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கிறவங்க, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சவங்க, நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கிறது, அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்களுக்கு இந்த லிங்கை காப்பி பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு அமைப்பாக இருக்கும். சரி, உங்களுடைய சுய ஜாதகத்தில் எப்படி அந்த வக்ர சனி பகவான் நன்மையை செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். மீன ராசியில் வக்ரம் பெற்ற கிரகங்கள் இருந்ததுன்னா இந்த வக்ர சனி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகுது, மிகப்பெரிய யோகத்தை தரப்போகுது. அங்கே என்ன கிரகம் இருக்கோ உங்களுடைய லக்னப்படி அவர் எந்த பாவாதிபத்தியமோ அதை சார்ந்த விஷயங்கள் நல்ல பூமப் ஆக போகுது, பூஸ்டப் ஆக போகுது, உறுதியாக அதை சொல்ல முடியும். இங்கே சூரியனும் சந்திரனும் வக்ரம் அடைய மாட்டாங்க, அதனால் அவங்கள விட்டுருங்க. சூரியன் சந்திரன் அங்கே இருந்துன்னா கவனம் வேணும். சூரியன் சந்திரன் அங்கே இல்லாத பட்சத்தில் வேற எந்த வக்ரகம் இருந்தாலும் உங்களுக்கு ஃபேவராக நடக்க போகுது எல்லாமே. ஒரு செவ்வாய் இருந்துன்னா சொத்து வாங்குவீங்க, சுக்கிரன் இருந்துன்னா திருமணம் நடக்கும். ஈவன் சுக்கிரன் குரு ரெண்டு பேரும் வக்ரமாக இருக்காங்க, இல்லை யாராவது ஒருத்தர் அங்கே வக்ரமாக இருந்துட்டாங்கனாவே இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஜாக்பாட் உங்களுக்கு அடிக்க போது, நல்ல வருமானத்திற்கான ஒரு ஆதாரத்தை தேடிக்கொள்ள போகிறீர்கள் அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஓகே, இந்த சனி வக்ரமாகிறதுனால வரக்கூடிய தீமைகள் என்ன பண்ணணும், எப்படி சமாளிக்கிறது அப்படின்னா குலதெய்வ வழிபாடு செய்துட்டு வாங்க, போதுமானது. மேலும் இந்த வக்ர காலத்தில் சிம்ம ராசி எல்லா விதமான நல்ல பலன்களையும் அனுபவிக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.